அனைவருக்கும் வணக்கம். அதிபர் ட்ரம்ப் எகிப்து வந்து காசா அமைதி திட்டம் என்ற ஒன்றை அறிவித்தார். அது மிகப்பெரிய ஒரு மாநாடு போல நடத்தப்பட்டது. அதில் அதிபர் ட்ரம்ப், கனடா பிரதமர், பிரிட்டன் பிரதமர், இத்தாலி பிரதமர் மிலோனி மற்றும் துருக்கி அதிபர், எகிப்து அதிபர் ஆகியோர் பங்கு கொண்டு இன்றுடன் காசாவில் போர் நிறுத்தப்பட்டது, இஸ்ரேல் வாபஸ் வாங்கும் என்று அறிவித்தார். இதில் ஒரு முக்கியமான வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், இன்று அமைதி திட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர்கள் யார் என்றால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், துருக்கி அதிபர் மற்றும் எகிப்து அதிபர். யார் கையெழுத்து போட வேண்டுமோ அவர்கள் கையெழுத்து போடவில்லை. அதாவது ஹமாஸ் அமைப்பு இந்த ஒப்பந்தத்தையே ஏற்றுக்கொள்ளவில்லை, கையெழுத்து இடம் வரவில்லை. காரணம் என்னவென்றால், பாலஸ்தீன் அத்தாரிட்டி என்ற புதிய நிர்வாக அமைப்பில் ஹமாஸுக்கு எந்தவித பங்களிப்பும் இல்லை. இரண்டாவது, ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போட வேண்டும் அல்லது ஆயுதங்களை கீழே போட வைப்போம் என்று ட்ரம்ப் அறிவித்ததால் இந்த அமைதி ஒப்பந்தத்தை ஹமாஸ் முற்றிலுமாக புறக்கணித்து விட்டது. ட்ரம்ப் அமைதி ஒப்பந்தம் போட்டு திரும்பிச் சென்ற பிறகு இருபத்தி நான்கு மணி நேரம் கூட முடியவில்லை. அதாவது ஒரு நாள் முடிந்த நிலையில் ஹமாஸ் பயங்கரவாதிகள் தங்கள் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு காசாவின் வீதிகளிலே வாகனங்களிலே வலம் வந்த காட்சியை பார்க்க முடிந்தது. அதாவது ஹமாஸ் இவ்வளவு நாட்கள் காசாவில் உள்ள சுரங்கத்திலே இருந்துள்ளனர், மிகவும் பாதுகாப்பாக இருந்துள்ளனர். யாரும் எங்களை அழிக்க முடியாது, நாங்கள் மீண்டும் வருவோம், ஆயுதத்துடன் வருவோம் என்று ட்ரம்புக்கு காட்டியிருக்கிறார்கள், இஸ்ரேலுக்கும் காட்டியிருக்கிறார்கள், உலக நாடுகளுக்கும் காட்டியிருக்கிறார்கள். அப்படி வந்தவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், ஒரு நாள் கழித்த சில மணி நேரங்களிலேயே ஹமாஸ் பயங்கரவாதிகள் அங்கு காசாவில் தங்களுக்கு எதிராக செயல்படும் ஒரு இனக்குழுவில் ஒரு எட்டு பேரை சுற்றி மக்கள் கூடியிருக்கின்ற நிலையில் பொது வெளியில் பொது சாலையில் நிற்க வைத்து நெற்றியிலேயே சுட்டு கொன்றுவிட்டார்கள். அதை வீடியோவாக படமெடுத்து அதை வைரலாக பரவிவிட்டனர். அதாவது ஹமாஸ் செய்தது என்னவென்றால், mass execution in public place. நாங்கள் எங்களுடைய செயல்பாடுகளிலிருந்து என்ற எந்த ஒரு வகையிலும் மாறவில்லை, எங்களை மாற்ற முடியாது என்று ஹமாஸ் தன்னுடைய கோரக்கரங்களை அங்கு காட்டியுள்ளது. மிகப்பெரிய ஒரு மனித படுகொலையை அங்கே அரங்கேற்றியுள்ளது. இதற்கு சொல்லுகின்ற காரணம் என்னவென்றால், அதாவது காசாவில் வடக்கு பகுதியில் கான் யூனுஸ் என்ற நகரில் ஒரு போராளி குழுவானது டக்மூஸ் என்ற குழுவான செயல்பட்டு வருகிறது. அந்த குழு ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தது. அவர்களே அந்த குழுவை நடத்தி வருகிறார்கள். அவர்களும் ஆயுதம் ஏந்தி ஹமாஸுடன் பல முறை மோதலில் ஈடுபட்டவர்கள். எனவே இருவரும் எதிரிகளாக செயல்படுகிறார்கள். இந்த நிலையில்தான் ஹமாஸ் அவர்கள் டக்மூஸ் இருக்கின்ற பகுதியான சப்ரா என்ற பகுதிக்கே சென்ற பொழுது கடும் மோதல் ஏற்பட்டது. இந்த மோதலில் முப்பத்தி ரெண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தகவல் தெரிவிக்கின்றன. அதேபோல் இந்த குழுவைச் சேர்ந்த எட்டு பேரைத்தான் அவர்கள் பொதுவெளியில் சுட்டுக் கொன்றனர். அப்போ சுட்டுக் கொண்ட பொழுதுதான் அல்லாஹு அக்பர் என்றும் காட் is greatest என்று அராபிக் சொல்லப்படுவதை அவர்கள் கோஷமாக முழங்கினார்கள். அது மட்டுமல்லாமல் இங்கே சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் ஆறு அனைவருமே டக்மூஸ் குழுவைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் செய்த காரியம் என்னவென்றால், பாலஸ்தீனில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணமாக வந்த உணவுப் பொருட்களை இவர்கள் கொள்ளையடித்தனர். அதை தடுக்க வந்த பாலஸ்தீனியர்களை இவர்களும் கொன்றுவிட்டனர். அப்படிப்பட்ட பொருட்களை அதிக விலைக்கு விற்று இவர்கள் பணம் காசு பார்த்தனர். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுக்கு இவர்கள் உதவியாகவும் அவரோடு அவரோடு இணைந்து ஹமாஸுக்கு எதிராக செயல்பட்டார்கள் என்று குற்றம் சுமத்திதான் அந்த எட்டு பேரை பொதுவெளியில் பப்ளிக் எக்ஸிகியூஷன் செய்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் இவர்கள் இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தெளிவாக்கிவிட்டார்கள். இதை கடுத்து ட்ரம்ப் அவர்கள் மிக கடுமையான வா ஒரு எச்சரிக்கையை தந்துள்ளார். காசாவில் பல்வேறு குழுக்கள் செயல்படுவது மிகவும் மோசமானது. அது மட்டுமல்லாமல் இது என்னை பெரிய அளவில் பாதிக்கவில்லை. ஆனால் நான் சொன்னது போல ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போட வேண்டும். இல்லை என்றால் ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போட வைப்போம். அந்த நடவடிக்கை விரைவில் நடக்கும். அது மிகவும் வன்முறையாக இருக்கும். It happen quickly and perhaps violently என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். ஆனால் எப்படி நடக்கும், எப்போது நடக்கும் என்பது மற்றும் அவர் எந்த விதமான குறிப்புகளையும் அவர் தரவில்லை. இந்த நிலையில் ஹமாஸ் அவர்களும் நாங்கள் ஒப்பந்தத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை, பாலஸ்தீன அத்தாரிட்டியில் எங்களுக்கு பங்கில்லை என்பதும் ஆயுதங்களை கீழே போட வேண்டும் என்பதும் தங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தெளிவாக்கியிருக்கிறார்கள். அதாவது ட்ரம்ப் போட்ட ஒப்பந்தம் ஒரே நாளில் முடிந்து போய்விட்டது. ட்ரம்பின் போட்ட அமைதி ஒப்பந்தத்தை ஹமாஸ் ஒரே நாளில் காலி செய்துவிட்டது. ட்ரம்ப் ஒப்பந்தம் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்த போன்ற ஒரு நிலையானது அங்கே உருவாகியுள்ளது.